வணக்கம் Bigg Boss season eight. So நேற்று பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்ரு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஜாக்லின், தீபக் அண்ட் முத்துக்குமரன் வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, யாரா அந்த பணப்பெட்டியை எடுப்பாங்க அப்படிங்கிறது மாதிரி. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே போய் ஜாக்லின் வந்து அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தீபக் கேட்குறாரு, என்னம்மா திங்க் பண்ணுற அப்படின்னு. இல்லைண்ணா, நான் கேம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து எனக்கு தெரியும், இந்த கேம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, ஃபைனலிஸ்ட் வந்து Title Winner ஆல்சோ நேரம் செ செட் ஆகிருப்பாங்க, யாருன்னு தெரிஞ்சிருக்கும், ஸோ நானுமே கணிச்சிட்டேன் அப்படின்னு வந்து ஜாக்லின் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து நினச்சது வந்து முத்துக்குமரனை தான். உடனே தீபக் சொல்கிறார், இல்லைம்மா இன்னும் கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸோ இன்னும் டைம் இருக்குல்ல, ஸோ இனிமேல் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து தீபக் சொல்கிறாரு. அது ஜாக்லின் வந்து இல்லைண்ணா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, கேம்லாம் முடிஞ்சிருச்சு, ஸோ இனிமேல் அந்த டிக்கெட் டு ஃபினாலே யார் ஃபைனலுக்கு வராங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது, பட் Title Winner அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி கன்ஃபார்ம் ஆகிருக்கும் அப்படின்னு வந்து அடித்து சொல்கிறாங்க வந்து நம்ம ஜாக்லின். ஏன்னா வந்து விஷ்ணு கூட வந்து சொல்லியிருப்பார், நீங்கள் கேம்லாம் ஆடி முடிச்சிட்டீங்க, ஸோ இனிமேல் அந்த டிக்கெட்டு ஃபினாலுக்காக விளாட்றது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு வந்து கரெக்டாக சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஸோ முத்துக்குமரன்ட்ட கூட தனியாக பேசும்போது ஜாக்லின் சொல்லுவாங்க, என்ன முத்து உன் கேமை நான் ஸ்பாயில் பண்ணுறேன்னு நினைக்கிறியா அப்படின்னு. முத்துக்குமரன் சொல்லுவார், ஜாக்லின் நீங்கள் ஒரு மூணு நாளாக ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை நான் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், ஸோ இது கூட தெரிலனா முத்துக்குமரன் எதுக்கு அப்படின்னு வந்து ஒரு கெத்தாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பாப்புல. ஸோ அந்தளவுக்கு விட்டுருவோமா அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபக், நம்ம ஜாக்லின், முத்துக்குமரன் மூணு பேருமே யாரா இந்த பணப்பெட்டி எடுப்பாங்க அப்படின்னு வந்து மாற்றி மாற்றி ஒரு போட்டி மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ தீபக் வந்து முத்துக்குமரன் சொல்லுவார், தம்பி கூட எடுக்கலாம், வீடு கட்டிக்கிட்டு இருக்கான், ஸோ வந்து அவன் எடுக்கிறது எடுத்தால் அவன் எடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த வீடு கட்டுறதுக்காக எடுப்பான் அப்படின்னு. உடனே முத்துக்குமரன் வந்து அண்ணன் எடுக்க மாட்டார், எடுத்தாருன்னா யாருக்காவது விட்டு கொடு கொடுக்கறதுக்காக தான் எடுப்பார், மித்தபடிலாம் எடுக்க மாட்டார் அப்படின்னு அவன் ஒரு டெக்னிக்கலாக. ஸோ மைண்ட் கேம் தானே. ஸோ தீபக் வந்து ஒரு விஷயத்தை அந்த இடத்துல போடுறாப்புல, முத்துக்குமரன் எடுத்தால் வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த போடுறாப்புல. உடனே முத்துக்குமரன் வந்து தீபக்கு ஒரு விஷயத்த போடுறாப்புல. ஸோ தீபக் எடுத்தாருன்னா யாருக்காவது விட்டு கொடுக்கறதுக்காக எடுப்பார் அப்படிங்கிறத மாதிரி, ஸோ தனக்கு விட்டு கொடுக்கறதுக்காக அவர் எடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மாதிரி முத்துக்குமரன் சொல்கிறாப்புல. அடுத்து வந்து மஞ்சரியை பேசுகிறாங்க. மஞ்சரி எடுப்பாங்களா இல்லையானா எடுக்க மாட்டாங்க. பட் அவங்களுக்கு வந்து டாப் ஃபைவ்ல இருக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் அந்த தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து மஞ்சரியை சொல்கிறாங்க. அருண் பிரசாத்லாம் எடுக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவனுக்கு பணத்தை விட ஒரு வாரம் இருந்துட்டு போனால் அவன் நல்லா இருக்குமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள். ஸோ அருண் பிரசாத் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் யார் தான் அந்த இதை எடுப்பா அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய சர்ப்ரைசிங் ஃபேக்டாகவே இருக்குது. ஸோ பவித்ரா, ராணவ்லாம் இருக்கார். ஸோ ஜெஃப்ரி ஆல்சோ இந்த வாரம் எலிமினேட்டட். ஸோ ரொம்ப ஈகராக இருக்குது அந்த பணப்பெட்டி யார் தான் எடுப்பாங்க அப்படின்னு. இதில் பவித்ராவுக்கு நேற்று நைட்டு ஒரு டவுட்டே வந்துருச்சு. ஓடி வந்து மஞ்சரிகிட்ட கேட்பாங்க, இப்போது ஒருத்தவங்க பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா மிட் வீக்லேயே இன்னொரு தடவையும் பணப்பெட்டி வைப்பாங்களா அப்படின்னு வந்து மஞ்சரிட்ட கேட்குறாங்க. அடப்பாவீங்களா, அவங்களுக்கு என்ன பணப்பெட்டி வச்சுக்கிட்டேவா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. இல்லை ஒரு தடவை தான் அப்படின்னு. ஸோ மேபி பவித்ரா எடுக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல அமௌண்ட் இருந்துச்சுன்னா பார்க்கலாம். Thank you.